இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் பிரபாகரன் அண்ணாவுடைய பிறந்த தினத்தை வந்து என்னுடைய வாயால் நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். கடும் காய்ச்சல் கடுங்க காய்ச்சல் ஆகிட்டு எப்போ விடிய போகுது ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். சுவாச உடல் நிலவரத்தையும் எப்படியா இருக்காங்க, என்ன நிலவரம்? குளிசையும் போட்டது தானே, குளிசையும் போட்டது என்ன நிலவரம்? அப்போ மூணு நேரமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருமல் பானை தந்தது, மற்றது வந்து குளிசையும் தந்திருக்கேன். இங்கே இப்போ சுவாச உடல் நிலவரத்தையும் பார்த்து என்னை பொறுத்தவரை நாங்கள் ஒவ்வொன்றும் வாழ்க்கையில் என்னுடைய அந்த தனிமையான சூழ்நிலைகள் தான் என்ன சில விஷயங்களுக்கு வெள்ளமையாக உருவாக்கி. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அங்கே வீட்டை தான் நிற்கிறேன். இப்போ நேரம் காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒம்பது மணி. இந்த ஒன்பது மணிக்கிடையில் எங்களுடைய ஒரு வீட்டில் நடந்த ஒரு சில சம்பவங்களையும் இன்றைய நாள் பொழுதையும் தான் இன்றைய காணொலியாக உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர் இருபத்தி ஆறு நவம்பர் இருபத்தி ஆறுன்னு சொன்னாலும் உண்மைக்குமே எங்களுடைய இலங்கை நாட்டை பொறுத்தளவு நல்ல ஒரு பிரபல்யமான ஒரு நாள்னு தான் சொல்லணும். நான் வழமையாகவே என்னுடைய பிளக்கால் பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்கிறது உண்டு. அந்த வகையில் வந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் பிரபாகரன் அண்ணாவுடைய பிறந்த தினத்தையும் வந்து என்னுடைய வாயால் நான் வாழ்த்துக்கள் சொல்கிறதுல பெருமிதம் கொள்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் வந்து மறைந்ததான பிரபாகரன் அண்ணாவுக்கும் எங்களுடைய இதயம் கனிந்த பிறந்த தின நாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அதாவது வந்து ஒரு இலங்கை குடிமகளாக தமிழ்ச்சியாக இருந்து உண்மைக்குமே அண்ணனுக்கு வந்து நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்கிறதுல வந்து நாங்களும் பெருமிதம் கொள்கிறோம். ஈழ தமிழுக்காக பாடுபட்ட அருட்பெரும் செல்வம் என்றுதான் சொல்ல வேணும். அது மட்டும் இல்லாமல் நாளைய நாளை பொறுத்தளவில் உண்மைக்குமே மாவீரர் நாள், அதுவும் வந்து கனப்படுத்த வேண்டிய நாங்கள் ஒரு நல்ல ஒரு நாள் தான். ஆகவே இன்றைக்கும் வந்து அண்ணாக்கு வேணாம் சாரங்கண்ண பிறந்த தின நாள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு நாளைய நாளும் வந்து இலங்கை தமிழர் ஒவ்வொருவருமே வந்து இந்த நாளை வந்து நாங்கள் நினைவு கூர்ந்து கனப்படுத்த வேண்டிய தருணம் என்று சொல்லிக்கொண்டு ஓகே இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ வந்து காலையில் நேரம் ஒன்பது மணி. ஸோ என்னுடைய ஃபேஸை பார்த்தாலும் தெரியும் டல்லாக இருக்கும். உண்மைக்குமே நைட் பூரா நித்திரையே இல்லை. மத்தியானத்துக்கு ஒரு காலமையான்னு சொல்லணும். அஸ்வினுக்கு சுகமடைந்து ஓகே அவர் வந்து இப்போ சுடு தண்ணியெல்லாம் வச்சு குளித்து அதுக்கப்புறமா ஒரு கட்டம் பெற சுவாசுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று தினம் நான் வந்து கொடியாம வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணி அதெல்லாம் மறவே ஃபினிஷ் பண்ணி போட்டு ஒரு மூணு மணி அளவில் வந்தார். இப்படி ஒரு இருமலோட வந்தார். சரி என்று போட்டிருந்தால் இருமலோட கூடின காய்ச்சலாக நானும் சரி சுடு தண்ணி எல்லாம் போட்டு பண்ணி பார்த்தா சரியான இருமல் ஆகிட்டு அதுக்கப்புறமா கடும் காய்ச்சல் கடுங்க காய்ச்சல் ஆகிட்டு எப்போ விடிய போகுது ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்னு சொல்லிட்டு அப்போ அதுக்கிடையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் காலையில் எழும்பி சுவாசுக்கு வந்து வேது பிடிச்சேன். நான் காட்டுறேன் வாங்கோ. வேது பிடிக்க சரியான நேரம் வந்து ஆறு மணிங்க எல்லாம் இங்கே பாருங்கோ. அதாவது வந்து இது விக்ஸ் குலை, அப்புறம் தேசியில் எல்லாம் போட்டுங்க பாருங்கோ, நல்ல ஆளுக்கு அவிச்சு இதுக்கு வந்து மஞ்சள் தேயிலை அண்ட் எல்லாம் போட்டு நல்லா வேது பிடிச்சி என்ன சொன்னால் சரியான மண்டைக்கனமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருமலும் ஒரு பக்கம் குறையலை. சரியன்னுட்டு வேது பிடிச்சிட்ருக்கோம். இருமி இருமி சேரு நெஞ்செல்லாம் நோதன்ட்டு சரியன்னு அனுஷாக்கா கோல் பண்ணி கேட்டேன், ஊர் முட்டை எடுக்கலாம்னு. அவ சொன்னால் மேரிக்கு இப்போ கோழி முட்டையும் போடலாம், பக்கத்து வீட்டில் பழமையாக வந்தான்னு சொல்லிட்டு. அப்போ சரி இப்போ மருந்து கண்டிப்பாக எடுத்தே ஆகணும்னு சொல்லி போட்டு சரியன்னு நாங்கள் வளமையாக எடுக்கிறதான ஒரு டாக்டர்கிட்ட போய் தான் சுவாசக்கு இப்போ மருந்து எடுத்து கொண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் படுத்திருக்கேன். காலையில் வந்து நான் என்ன சாப்பாடு செய்ய, நான் கவுப்பி மருந்து எடுத்துக்கொண்ட மருந்தை வந்து இப்போ சாப்பிட்ட அப்புறம் தான் போடணும்னு சொல்ல ஆளுக்கும் எல்லாம் குளிசை கொடுத்து அப்புறம் வந்து காப்பியெல்லாம் சாப்பிட்ருக்கேன். நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. உண்மையாக கடவுளுக்கு thanks பண்ணிக்கணும். என்ன சொல்கிறது, வீட்டில் வந்து இப்போ எல்லாருக்கும் வந்தாலும் ஒரு ஆள் என்றாலும் என்ன சொல்கிற பலப்படுத்தி வச்சிருக்கேன். அந்த வகையில் வந்து இந்த வசனத்தை தான் நான் சொல்லுவேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த வார்த்தை என்னை தைரியப்படுத்தி ஒரு குடும்ப தலைவியாக இருந்து என்ன சுகப்படுத்தி பலப்படுத்தி வச்சிருக்கிறது எவ்வளோ நல்லதாக இருக்குதுன்னு சொன்னால் நான் எல்லாரையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அஸ்வின் உடல்நிலை பார்ப்போம் வாங்கோ. வரும்போது தான் இப்போ நாங்கள் அஸ்வினுக்கு தானே அஸ்வின் இப்போ இன்றைக்கு வந்து காலையிலேயே சுடுதண்ணி எல்லாம் வச்சு நல்லா குளிச்சிட்டு இருக்கிறாரு. என்னென்னு சொன்னால் கிளைமேட்டும் ஓகே நல்லா இருக்குது இன்றைக்கு. ஆனால் என்ன அவருக்கு காய்ச்சல் எல்லாம் போட்டுட்டு இருமல் என்ன அப்போ இருமல்ன்று சாடி இப்போ அவருக்கு வந்து இருமல் பானி பண்ணி வந்தாங்க. அப்போ ஆளுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால் அஞ்சு மில்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ குடிச்சிட்டு தான் இருக்காரு. சுவா சொன்னார் இது குடித்தா இருமல் நின்றுமான்னு சொல்லி. சரிதானே? இது என்ன மாதிரி இருந்தால் குடிக்க இனிப்பாக இருந்தோ கசப்பாக இருந்தோ?
சீனி பானி மாதிரி
சீனி பானி மாதிரி இருந்துச்சு என்ன. அப்போ குடிக்கலாம், பிரச்சனை இல்லை. குட்டீஸ்களுக்கு எப்போவுமே மருந்து குடிக்க கசப்பாக இருந்தால் அதை அறவே குடிக்க மாட்டினோம். அப்போ இனிப்பாக இருக்குனாடி குடிப்பேனே, சாப்பிட்ட அப்புறம் தான் குடிக்கணும்னு சொன்னது கொடுத்தாச்சு ஆக்களுக்கு. இனிமேல் வந்து இதை வந்து மாலை நேரத்துலாம் கொடுக்கணும். இருமலும் மாறிச்சுன்னு சொன்னால் ஓகேண்ணே.
ம்.
இருமல் மாறினா இப்போ அடுத்த கட்டம் என்ன? பட்டமேத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்களுக்கு அப்படியே என்ன சொல்கிற வீட்டுக்கே இருக்கலாம் இருக்கேன்னு சொன்னால் முன்னால் வீனஸ் கிரவுண்ட் இருக்கும், அதில் நின்று எல்லாருமே பட்டம் ஏற்றுறாங்க.
ஓ.
மழை சொட்டு விட்டுதுன்னா சரி, ஒரே வானத்தை பார்த்தா வகை வகையான பட்டங்கள், சத்தமும் அப்படி. ஆக்களும் முதல்ல என்ன கட்டி வந்து கொஞ்சம் பட்டங்கள் கட்டி ஏற்றினவ இப்போ கொஞ்சம் வருத்தங்கள் நாடி இருக்கணும். அது முடிஞ்ச கையோட கொஞ்சம் இல்லை மென்ஷன் அனுஷாக்கா விட்டேன் வந்து ஜீவாக்கெல்லாம் காய்ச்சல் வந்து சொட்டு பலப்பட்டுன்னு அவன் பட்டம் கட்டி கொண்டு போயிட்டான். ரொம்ப பாருங்க சுவாஸ் வந்து இருமலை சத்தம் கேட்குது. அப்போ சரின்னு நான் காலையில் போயிருக்க சரி சுவாசுக்கும் காய்ச்சல் தானே, அப்போ தம்பிக்குட்டி என்கிட்ட போகக்கூடாதுன்றதுக்காக எல்லாம் இப்போ அனு என்ன நிலவரம்னு நேற்றைய தினம் ஏஞ்சம்மா தம்பி குட்டி சார் இன்றைக்கு அவைக்கும் கொஞ்சம் உடம்பேலான்னு சொல்லிட்டு, அதே நேரம் வந்து எங்கள் அம்மாவுக்கும் சரியான காய்ச்சல். அப்போ அப்பாவுக்கும் முதல் நாத்து காய்ச்சல் இருந்து இப்போ அப்பா தான் அம்மா பார்க்கக்கூடிய சுச்சுவேஷனாக இருக்குது. மூத்தக்கா எடுத்தா மூத்தக்காவுக்கு காய்ச்சல், மூத்தக்கா தான் பார்க்குறேன். அனுசியாக்கா வீட்டில் எல்லாருக்கும் வந்து இப்போ அனுசியாக்கா கொஞ்சம் பலப்படுத்தி வச்சுக்காக்கு. அனுசியாக்கா தான் நேற்றைய தினமும் அம்மாவுக்கு சாப்பாடெல்லாம் செய்து கொடுத்தவ அனுவிட்ட ரெண்டு. இன்றைக்கும் அதுதான் நடக்க. காலையில் அம்மா கால் பண்ணி கேட்க, அப்பா என்ன சுடுதண்ணி வச்சு வந்து பிளேண்டியும் குடிச்சு வெள்ளையப்பம் பண்ணிக்கொண்டு அப்போ அதையும் கொண்டு சாப்பிட்ருக்கேன்னு சொல்லி சொன்னான். அப்போ மதியம் வந்து அனுசியாக்கா தான் அம்மாவுக்கு இடியப்பம் சொதி எல்லாம் வச்சு கொடுக்கணும். கிருஷ்ணாக்களுக்கும் வந்து அனுவிட்டு தான் அனுசியாக்கா சமைச்சு கொடுக்க போகிறா. என்ன சொல்கிறேன், இப்போதைய கிளைமேட்டுக்காக்கும் என்ன அப்படியே. ஆனால் என்ன குடும்பத்தில் எல்லாருக்குமே தான் ஒரு ஆளே என்றாலும் பலப்படுத்தி விட்டுக்காக்கு மிச்ச ஆக்களை கவனிக்க சொல்லி எல்லாருக்கும் வந்து ஆளை ஆளை யார் பார்க்குறது? அப்போ அதனாடி அப்படியே இருக்குது. ஆனால் அப்பா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காய்ச்சலோ எதுவும் என்ன சொல்கிறது நீண்ட நாள் தங்காது சொல்லுவேன். இப்போ காய்ச்சல் அப்பா கிட்ட சொல்லுவேன், காய்ச்சல் வந்துட்டு தான் போத்து படுத்துருந்தாலும் அந்த காய்ச்சல் விருப்பப்படுவான். அவட தன்னை வரவேற்று நல்லா போத்து படுத்துருக்கான்னு சொன்னால் இப்போ இவற்ற உடம்புல தான் தங்கி இருக்கலாம். அப்போ அது ஒரு பொருட்படுத்தாமல் தாங்கள் இப்போ என்ன செய்கிற வருத்தம் வந்தால் குளுசா போட்டு இன்னும் நித்திரையாண்டு கொள்ளாமல் நாளாக அந்த செயல்பாடு மாதிரி செய்துட்டு அது பறந்தோடிடும். ஆனால் உண்மையாக அது அனுபவ ரீதியாக உண்மை. என்ன சொன்னால் இருபத்தி மூணாந்தேதி நான் இரவில் கிருஷ்ணாவுக்கு வந்து நாங்கள் பன்னெண்டு மணிக்கு கேக் கட் பண்ணாங்க. அந்த நேரம் வடிவா நல்ல கம்பீரமாக ஃப்ரெஷ்ஷாக நிற்கிறார். குளிர் தண்ணியில எல்லாம் மேல் கழுவி போட்டு வந்து இன்றைக்கும் காய்ச்சல் அது ஒன்றுமே என்ன இங்கே வேறு என்னன்னு சொல்லுங்க. உண்மைக்குமே அப்பா தானே. இப்போ அப்பாவையும் வந்து அந்த குடும்பத்தில் விலைப்படுத்தி வச்சுங்காடி அம்மாவுக்கு வந்து இப்போ சாப்பாடு தண்ணி என்ன செய்து கொடுக்காட்டாலும் அது பொம்பளை பிள்ளையா நாங்கள் செய்து கொடுப்போம். அம்மாவுக்கு இப்போ சுடு தண்ணி வச்சு கொடுக்குறதா இருக்கலாம். இப்போ கடைகளுக்கு போய் சின்ன பொருட்கள் வேண்டி கொடுக்க அப்படியாச்சும் அப்பா செய்கிறார். அப்போ கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அப்போ இப்போ வந்து சுவாசன நிலவரத்தையும் பார்ப்போம். மருந்து எடுத்துக்கொண்டு சுவாசனம் வந்து காலையில் காப்பி செய்து வச்சு தான் போனான். அப்போ அதையும் சாப்பிட்டு குளிசையும் போட்டு தான் நான் படுத்திருக்கேன். சரியான இருமல் இரும இருமாளுக்கு நெஞ்சு கனவு தான். கண்டிப்பாக வந்து முட்டை இருந்துச்சுன்னு சொன்னால் முட்டை கோப்பி அடித்து எல்லாருக்கும் தரலாம். இவருக்கும் இருமல், வாசுக்கும் இருமல். அப்போ இந்த இதை கவனமாக வச்சுருங்க. ஓகே, இப்போ போய் வந்து சுவாசன நிலவரத்தை பார்ப்போம். பாலுக்கு முதல்ல அது வந்து வயது பிடிச்சாச்சுது. அதுக்கு அடுத்த கட்டமாக பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து சுவாசன ரூமுக்கு தான் நிற்கிறேன். பாப்பம் சுவாசனோட நிலவரத்தை எப்படி இப்போ குளிசையும் கொடுத்துட்டு தான் நான் போனான்னு பார்ப்போம், ஏதாச்சும் வித்தியாசம் தெரியுதான்னு சொல்லிட்டு. கடவுளே, அப்போ உங்களோட உடம்பை விட்டுலாம் காய்ச்சல் இப்படித்தான் போகும். நல்லா படுத்திருக்கேன். மூடி என்ன நிலவரம்? குளிசையும் போட்டது தானே?
ஆ.
குளிசையும் போட்டது என்ன நிலவரம்? அப்போ
ஓ.
என்ன இருமல் எதுவும் குறைஞ்ச மாதிரி?
போட்டுருக்கு.
அதுதான் இங்கே பாருங்க, இப்போ இதுதான் போய் சுவாசம் எடுத்து கொண்டு வந்தது. அது வந்து இது சரியாக இருமலன்னு சொல்லு. அப்போ மூணு நேரமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருமல் பானி தந்தது. மற்றது வந்து குளிசையும் தந்திருக்கேன். இங்கே பாருங்கோ, இப்போ காய்ச்சலன்னு வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரி குளிசைகள் தான் கொடுக்குறேன். வேண்டாம் இதுதான் அர்த்தம்ண்டு பார்த்தீங்களோ. இவ்வளோ குளிசையும் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து இருமல் பானியும் கொடுத்துருக்குது. இருமி இருமியே காய்ச்சி போட்டிங்களே என்ன. அப்போ குளிசை வேண்டி டைமு குடிச்சாச்சு. ஆள் கொஞ்சம் காப்பியும் சாப்பிட்டவர், காப்பியும் சாப்பிட்ட நாடி அதுக்கப்புறம் குளிசையும் குடிச்சிட்டு இருக்காரு. அப்போ இனி மதிய சாப்பாடு சோறு வேணாம். அப்போ என்ன மதியத்துக்கு செஞ்சு தாரது?
ஆ
மதிய சாப்பாடா
ரசம் ரசம் வை.
ரசமோ?
ம்
நான் என்ன மரக்கறி போட்டு சூப் வச்சு தரலாமன்ருக்கேன். அது நல்லம் தானே என்ன?
சரி, செய்யுங்க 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 செய்யுங்க. ஆ
ஆனால் இப்போ கொஞ்சம் குளிர்ற மாதிரி இருக்குமா. காலையில் தொட பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான அனலாக இருந்துச்சு எல்லாம்.
ம்
இப்போ ஓகே குளிருது. ம் அப்போ சரி படுத்துருங்கோ.
ஆ ஆ
என்ன ரசம் வேணாம், நான் மரக்கறி சூப் வச்சு தரேன். சரியே? ஓகே. இப்போ சுவாசன உடல் நிலவரத்தையும் பார்த்துருப்பீங்க. இப்போ குளிசையும் கொடுத்துட்டு போனான் தானே. உண்மைக்குமே காலையில் ஆளை தொட்டாலும் அப்படியே ஒரு அனலாக இருந்துச்சு. இப்போ ஆள் படுத்திருக்கார். குளிசையெல்லாம் கொடுத்த நாடி ஓகே குளிருது, பிரச்சனை இல்லை. இனிமேல் இந்த மருந்தோட மாறிடுமென்னு நினைக்கிறேன். இனிமேல் இப்போ வந்து சூப் வச்சு கொடுப்பேன். சரிதானே? படுத்துருங்க. அப்போ பாருங்க, வேண்டிய காலை சாப்பாடு வந்து காஃபி. இப்போ சுவாசம் வந்து தாளிக்காமல், வந்து வெங்காயம் மிளகாய் போட்டு தாளிக்காமல் அவிச்ச காஃபியாக கொஞ்சம் பிளேண்டில் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு தான் புதுசாக போட்டிருக்கேன். நான் இப்போ சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு மிரக்கிற சூப் வச்சு கொடுக்கணும். இப்போ மதியத்துக்கு இடியப்பம் தான் வைக்க வேணும். அப்படியே எங்கள்ட மேரி மலை பொழுது வந்து எல்லாம் வருத்தத்தோடையே போகுது. அம்மாவும் கேட்கும்போது சொல்லியிருந்தா இப்படி இரும தொடர்ச்சியாக இரும இரும சரியாக நெஞ்சிடும். அப்போ வந்து ஒரு முட்டைன்னா முட்டை கோபியை அடிச்சு கொடுண்டு. முட்டைக்கு விசாரித்தா என்ன செய்யறது? ஊருக்கு எங்காலும் தான் பண்ணலாம். அதான் ஒரு முட்டைன்னு நம்பலாம். வெளியிலேண்டு போயிட்டா ஒரு முட்டைன்னு சொல்லிவிடும், பார்த்தா சரி வராது. இப்போதைய சுச்சுவேஷனுக்கு எனக்கு வருத்தம் வந்தால் ஐம்பதுதான். என்ன இந்த பொம்பளை சேவரும் மேலே எனக்கு கவனிக்க அனுபவம் எடுத்துக்கோனா ரெண்டு குட்டீஸுக்கும் இன்றைக்கு ரெண்டு பேருக்கும் மறுபடியும் காய்ச்சல் அடிக்கலாம். மூத்த காக்கா அப்படி, அனுசியாக்கா ஒரு ஆள் தான் பலப்பட்டு தன்னை குடும்பத்தையும் பார்த்து அம்மாவை கிருஷ்ணாக்களுக்கு சமையலாக பார்க்குது. அப்போ நான் என்ன செய்வது? அவங்க அம்மாவே இன்னும் போய் பார்க்க டைம் இல்லாமல் இருக்கு. அப்படின்னு இப்போ போகணும். அப்படின்னு கண்டிப்பாக பின்னேரம் போய் பார்க்கணும் அம்மா.
ஓகே, இப்போ நான் சாப்பிட்டு சூப் வச்சு சுவாச கொடுக்கும்போது பார்ப்போம். பிள்ளை ஒரேஞ்ச் இருக்குது, நல்லா சாப்பிட்டு கொண்டு அங்கே பாருங்க. ஒரு ஆளை காய்ச்சல் இப்போ தான் தெளிவு பெற்றவர். அப்படியே அடுத்த கட்டம் பட்டம். ஏன்னா விவே அதே மாதிரி ரொம்ப பட்டத்தை தான் மிஸ் பண்ணேன்.
ம்.
சரி, விலை பெற்றுடுவீங்க தானே. ஆப்பிள் முறை நான் சாப்பிட்டு கொண்டு பார்த்து சூப் வைக்கிறேன். சரிதானே? நீங்களும் சாப்பிடுங்க அடுத்து. ஆ என்ன உங்கள் கைவண்ணத்தில் தயாரிச்சு நீ பட்டம்?
எனக்கு வச்சா. ஓ.
ஆ நல்லா தான் இருக்குதானே. இப்போ வந்து அஞ்சு வகையான மரக்கறி, அப்புறம் வந்து ஊர் முட்டை எல்லாம் போட்டு பெப்பர் பவுடர் எல்லாம் போட்டு நல்ல ஒரு சூப் ஒன்று வச்சு கொடுக்க போகிறேன். என்ன சொன்னால் நாங்கள் காய்ச்சலண்டு வீடியோக்கள் போட்டாக்களும் அதில் கமெண்ட்ஸ் பார்த்துட்டு சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக மரக்கறி சூப் வச்சு குடியுங்க, அது நல்ல ஒரு எனர்ஜின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ அதுக்கு அமையத்தான் இன்றைக்கி நாங்கள் சூப் வச்சு குடிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ நல்ல ஒரு மரக்கறி சூப் வந்து தயாராகிட்டுது. முட்டையும் வந்து ஊர் முட்டையும் வந்து அடித்து ஊற்றினான். நல்ல ஒரு சத்தான மரக்கறி சூப் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர் முட்டையெல்லாம் அடித்து ஊற்றி பெப்பர் பவுடர் போட்டு சுட சுட இருக்குது. இப்போ அகலில் ஊற்றி கொடுப்பேன். சரியா? நல்லா சுவாசிக்கே கொடுப்பேன். தேசிக்காயும் கொண்டு போகிறேன்னு அவரே விட்டு குடிக்கட்டும். பாருங்க, சுட சுட நல்ல மரக்கறி சூப் வந்துட்டுது. அப்படியே மரக்கறி எல்லாத்தையும் எடுத்து போட்டு சாப்பிடணும். அஸ்வினுக்கு தான் நல்ல முட்டையெல்லாம் நிறைய வந்திருக்கு. என்ன இங்கே தேசிக்காயும் இருக்குது. இப்படி எடுத்து புழிஞ்சிட்டு குடிக்கும். சுட சுட குடிக்க நல்லா தான் இருக்கும். சுடு கொஞ்சம் நல்லா இருக்காண்ணா. மரக்கறியும் கடிச்சு சாப்பிடணும். சரியாக சுடுவது. மிளகுத்தூளும் இருக்குது. அது என்ன சொல்லுதெல்லாம் உங்களோட மாமாவுக்கும் சுட சுட கொண்டு போய் கொடுத்தாச்சு. குடிச்சு கொண்டிருக்கார். உண்மைக்குமே நல்லா தான் இருக்குது. இதை நாங்கள் குடிச்சிட்டு அப்புறம் மதிய சாப்பாடு இடியப்பம் சாம்பார் மெனாசின்.
குட்டிக்கும் ஏஞ்சலுக்கும் மற்ற ஆத்தியும் அங்கே தான் நிற்கிறா. கொண்டு போய் கொடுப்போம், சின்னாக்களும் குடிக்கட்டும். அப்படியே வந்து இப்போ இடியப்பொருள் வந்து அம்மாண்ட இடியப்பொருளும் உங்கள் அனுவிட்ட தான் இருக்கு. அப்போ அதை வேண்டி கொண்டு வந்து நானும் இன்றைக்கு அதில் வந்து இடியப்பம் வைக்க போகிறேன் சுவாஸ்க்கு. மற்றது வந்து நானும் உண்மைக்குமே இடியப்பொருளும் செய்ய கொடுத்தது. இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் சுவாசினியக்கா ஃபோன் பண்ணேன். வந்து இன்றைக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு பாருங்க, ஒரே வழியில் எல்லாம் வருது. இப்போ இன்றைக்கு வந்து இன்றைய எங்கள்ட சம்பவத்தை தான் உங்களோட பயந்து கொண்டிருக்கோம். நாங்கள் காய்ச்சல் வீடியோன்னு போட்டாலே நீங்கள் சொல்லுங்க மரக்கறி சூப் வச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு, அப்போ இன்றைக்கு அதை பார்க்குறவங்களுக்கு வந்து அது திருப்தியாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு இதோட இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறேன். பாய். பாருங்க தம்பி குட்டிக்கு நான் இப்போ சூப் கொண்டு வந்துட்டேன். இங்கே இங்கே எங்கிட்ட குட்டி இப்போ தான் உங்களை எல்லாம் காய்ச்சல் பாருங்க நிற்கிறேன். வாங்க உங்களுக்கு தான் நண்டு சூப்பு தாங்க.
எனக்கு காய்ச்சல் நண்டு சூப்.
நீ எப்போ மிட்வைஃபா மாறுதி?
நானோட தங்கம் எனக்கு நேற்று தான் இந்த வேலை வந்து கிடைக்காது.
எப்ப?
மீட் வைஃபா இனி நான் வீட்டில் நிற்க மாட்டேன்.
ஆ அப்படியே
வாங்க எல்லாம் மூசி போட்டு வருவேன்.
வாழ்த்துக்கள். ஆ இந்தாங்க சூப் கொண்டு வந்திருக்கேன்.
நான் மீட் வைஃப்
மிரக்கறி சூப் நல்ல சுட சுட இருக்குதா? அஞ்சு வகையான மிரக்கறி மிளகு தூள் எல்லாம் போட்டு
தங்கம்.
யாருக்கு?
நல்லா இருக்குது.
எனக்குடா என்ன நம்ப மாட்டீங்களா? மிட் வைஃப்டா?
உங்களுக்கு அளவில்லை இது, உங்களுக்கு அளவில்லை.
உண்மையாவோ ஆத்தி குட்டிக்கு ஓகே.
பின்ன நான் படிச்சாலே இல்லை எனக்கு நான் தெரியாது.
இப்போ காய்ச்சல் பாப்போம். ம் அப்ப சரி ஓகே. விடிய பொருள் இங்கே இருக்குண்ணா?
ஓ அம்மாண்டியோ உங்களோட அறிய போறோம், அதால புழிஞ்சு சாப்பிட மாட்டீங்க.
இல்லை இல்லை எஞ்ச இங்கே கிருஷ்ணா அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாம் அப்படியே போன வருஷம் எங்கண்டோட்ட வச்சு செய்த நாடு எங்கண்ட வீட்டு அப்படியே இருக்குது. இந்த வருஷம் வந்து உங்கண்ட வீட்டு செய்த நாடு இருக்குது. ஆனால் கிருஷ்ணா வார வருஷம் வந்து என்ன புது வீடு முடிஞ்சு பாருங்க எல்லாம் போய் ரெண்டு வீட்டையும் சேர்த்து கொள்ளலாம். வார வருஷம் வந்து கிருஷ்ணா வீட்டை தான் பர்த்டே நடக்கும். ஸோ உண்மைக்குமே எனக்கு வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் நல்லா பிடிச்சது. இது நல்லா இருக்கு. எனக்கு இதுவும் பிடிச்சிருக்கு. வேற கொடுத்தது யாரு?
இது அண்ணி பர்மி அனு.
ஆ வித்தியாசம் ஜோதிச்சிருக்கா, நல்லா இருக்கு.
ஓய் இந்த பாத்தீங்களா எங்களுடைய ரோசா பூ பூவின் பெருசா பாத்தீங்களா? இந்த இந்த ரோசா பூ நல்லா உயர்ந்து வளர்ந்துருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சம்மா ஆசைப்பட்டு எடுத்து ஏஞ்சம்மாண்ட கையால் வச்ச ரோசா மரம். இந்த பாருங்க ஏஞ்சம்மா மாதிரியே உயர்ந்து ஏஞ்சம்மா மாதிரியே சத்தியமா உயர்ந்து வளர்ந்து நிற்கிது.
உண்மையாவோ கொத்தாக்கள் பாருங்க வளையிறா. ஓ பாத்தீங்க, சூப்பர் சூப்பர்.
பூவின் பெருசா பார்த்தீங்களா? உங்களுக்கு குத்தி விடட்டா?
அப்ப ஏஞ்சுமா அந்த கையால வீட்டை செம்பரத்தம்பூ வைக்க இல்லை இல்லை அது ஆசைக்கு படி வேணிக்காட்டும் எடுக்கக்கூடாது இருக்காட்டும்.
எது என்ன வடிவா இருக்கு, என்ன மாதிரி சடாச்சி வளர்ந்துருக்கு என்ன நல்ல அதே மாதிரி தான் எங்களோட அம்மாண்ட கைப்பக்குவத்தையும் காட்டுவோம்.
அப்ப நான் ஏஞ்சுமா கொண்டு வீட்டை செம்பரத்தம் யா யா நான் கண்டிப்பாக வீட்டில் வந்து ஒரு கருவேப்பிலையும் செம்பருத்தியும் இருக்கணும்.
இந்த உங்களோட அம்மாண்ட வீட்டே இருந்து நாங்கள் இந்த இதில் ஒரு சின்ன தடி தான் கட்டி கொண்டு வந்து வசந்து வச்சது.
உங்கள்கிட்ட விட்டு நல்லா
உண்மைக்குமே நல்ல வடிவ இந்த இடத்துலயே நிற்கிது. அம்மா முந்தி வச்ச இடத்துலயே நிற்கிது.
அதான் அதான் நான் அதை சொல்லணும்.
அம்மாவுக்கு பிடிச்ச பூ வந்தா செம்பருத்தம்பூ தான்.
மக்களே, இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு உண்மை சொல்ல போகிறேன். நான் நம்புறதுக்கு எத்தனை பேர் தயாராகிட்டீங்க? சத்தியமாக உண்மை நம்பலாம். அதாவது வந்து நான் கல்யாணம் கட்டி அஞ்சு வருஷத்தில் ஒரு நாள் கூட சுவாசுக்கு வந்து இடியப்பம் புழிஞ்சு கொடுத்ததே இல்லை. அதனால தான் என்னோட இடியப்பம் ஒரு இல்லை நல்லதா. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு தான் நான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்களா ஒரு ஒரு சூழ்நிலைகள் தான் வந்து எங்களை உருவாக்குறேன்னு சொல்லணும். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் டே சுவாசுக்கு காலையிலேருந்து நான் கொடுத்த சாப்பாடு, அப்புறம் வந்து சூப்பெல்லாம் வச்சு கொடுத்தேன். மதியம் இடியப்பம் தான் வேணுமெண்டேன். சரி, அப்போ நாளைக்கு தான் எனக்கு இடியப்பம் எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கு வந்து எங்கள் அந்த பக்கத்தில் உள்ள ஒரு சாப்பாட்டு கடை இருக்குது, இடியப்பத்துக்கு விட்டேன். சரி, எல்லாருக்குமா இடியப்பத்தை எடுப்பேன், சாம்பார் நான் வைப்பேன். பார்த்தா அங்கேயும் போக இடியப்பம் இல்லையா. சரி, அப்போ அம்மாவோட இடியப்பம் வந்து அனுப்பிவிட்டு தான் இருந்தேன். சரி, இன்றைக்கு வந்து நான் புழிஞ்சு பார்ப்பேன்ட்டு பார்த்தா உண்மையாக அங்கே பாருங்க, கிச்சனுக்கு யாரும் நிற்கிறமோண்டு இல்லை. பார்த்தீங்களா, முதல் தடவையாக நான் புழிஞ்ச இடியப்பம் அது நான் தயாரித்த தான். அம்மா சொன்ன வேண்டாம், அந்த கடை அரிசி மாவில் இன்னும் ஈஸியாக புளியலாம். எப்படி புளிஞ்சான்னு எங்கள் அம்மா வீடியோ காலில் பார்த்தவா. பார்த்தீங்களா, எவ்வளோ நல்ல சுவத்த அரிசி மா இடியப்பமாக வந்திருக்குது. இந்த முதல் தடவையாக புளிஞ்சாலும் அப்படி வந்திருக்கு. பார்த்தீங்களா, இங்கே பாருங்கோ, டைட்டாக தான் இருக்குது. அதை என்ன சொன்னால் எனக்கு கைக்கு வந்து பயிற்சி இல்லை. பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. உண்மையாக நல்ல இடியப்பம், நல்ல பதமாக மாவும் குழச்சிருக்கு, நல்ல புளிஞ்சது நல்ல சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்களோ, அதாவது வந்து எனக்கு இன்றைக்கி புளியக்க கொஞ்சம் சரியான டைட்டாக இருக்குது. ஏன்னா இன்றைய தான் நான் ஃபஸ்ட் டைம் புளிகிற நாடி புளிஞ்சு புளிஞ்சு பழக்கப்பட்டால் அதுவே ஒரு ஈஸியாக வந்துடும். ஆனால் உண்மையாக நானே நினைக்கல, இப்போ சுவாசிட்ட கொண்டு கொடுக்க இப்போ என்னோட முதல் தடவையாக செய்தாலும் அப்படி சேரு செய்திருக்கேன்னு தான் சொல்லுவேன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, நாளைக்கு இடிய பொருள் வருது, நான் இன்றைக்கு அதுக்கு வந்து தகமை பெற்றுட்டேன்னு தான் சொல்லணும். உண்மைக்குமே என்னை பொறுத்தவரை நாங்கள் ஒவ்வொன்றும் வாழ்க்கையில் என்னுடைய அந்த தனிமையான சூழ்நிலைகள் தான் என்ன சில விஷயங்களுக்கு வெள்ளமையாக உருவாயிருக்கு. உங்களை இப்போ தாங்கிறதுக்கான நிறைய பேர் இருந்தால் நாங்கள் சில விஷயங்களை வந்து கற்றுக்கொள்ள மாட்டோம், வாழ்க்கை அனுபவங்களை எடுத்துக்கொள்ள மாட்டோம். தனிமைன்ற பாதையில் இது நாங்கள் தான் செய்தே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு வரைக்கும் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருக்கும், எங்களுக்கு அனுபவமாக இருக்கும். அப்படி தான் இந்த அந்த அஞ்சு வருஷ கல்யாண வாழ்க்கையில் வந்து நான் பெற்றுக்கொண்ட அனுபவமாக இருக்கலாம். ஒரு சில விஷயங்களை வந்து நான் மற்ற பெண்கள்லேருந்தும் என்ன சொல்கிற வெள்ளமையாக செயல்படுற காரணம் என்னுடைய தனிமையின் பாதை. அதாவது சில விஷயங்களால் எனக்கு சப்போர்ட் இல்லை. அதுக்கு சாட்சியாக பார்த்தீங்களா இந்த இடியப்பதை, இது அத்தனையும் உண்மையான விஷயம். ஓகே, இப்போ சூப்பராக வந்து சுவாசுக்கு மதிய சாப்பாடு வந்து இடியப்பம், அப்புறம் வந்து பருப்பு சாம்பார், அவிச்ச முட்டை எல்லாமே ரெடி ஆயிட்டுது. சரியாக உண்டரையை கொடுக்கோமன்றதான் அதே மாதிரி கொடுக்க போகிறோம். அஸ்வின் தான் முதலாவதாக சாப்பிட்றேன். அஸ்வின் சாப்பிட கொஞ்சம் மனம் இல்லாமல் தான் இருக்குன்னு சாப்பிடணும்.
ம்
வேணா சாம்பார் பக்கம் ஊற்றி இருக்கேன். இடியப்பம் சாம்பார் அவனை சாப்பிடுவோம். சுட சுட அப்படி இருக்குது சாப்பாடு. இடியப்பம் சாம்பார் சாப்பிடவே இல்லை, போய் சொல்லுவோம். அமைதியாக இருந்து சாப்பிட்றான் அஸ்வினா. பாய் கச்சல் எடுபட்டுதோ அஸ்வின்? அஸ்வின் சாப்பாடு சுட தெரியுதோ?
ம்.
ஆ காணாட்டா சொல்லணும். ஆ சாப்பிடு.